வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Hindenburg பற்ற வச்ச நெருப்பு ஒன்று இப்போ வரைக்கும் பற்றி எரிஞ்சுக்கிட்டு இருக்குல்ல. இந்த அதானி விவகாரத்தை பற்றி ஊடகங்களில் செய்தி வெளியிடக்கூடாது, ஊதி பெருசாகிறாங்க, அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு லாயர் கேட்டுக்கிட்டாருங்க. ஆனால் CJI கொடுத்த பதில் இருக்கு, வேற லெவல் தரமான சம்பவம். இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். ஆம்புலன்ஸ் டிரைவராக இருந்த ஒருத்தர், நல்லா படித்தவர், இந்த ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட்டை கரைச்சி குடித்தவர், கார்ப்பரேட்டில் எப்படி எப்படிலாம் வரி ஏய்ப்பு செய்வாங்க இதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டவர். அமெரிக்காவில் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ரீசர்ச் ஃபேர்ம் ஆரம்பிச்சாப்புல. இது போல் ஒவ்வொரு கம்பெனியும் என்னென்ன சித்து வேலைகள்லாம் பண்ணும், அந்த சித்து வேலைகளை கண்டுபிடிச்சி அதை ரிப்போர்ட்டாக வெளியிட்டோம்னாக்கா நாம ஷார்ட் செல் பண்ணி நல்லா பணம் பார்க்கலாம் அப்படின்ற விஷயத்த அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. கிட்டத்தட்ட 15 நிறுவனங்களில் இதே போல் வேலையை பார்த்துட்டு அவங்க நினச்ச பணத்தை சம்பாதிச்சுட்டு 16வது நிறுவனமாக அந்த hindenburgன்ற ரிசர்ச் ஃபர்ம் தேர்ந்தெடுத்தது தான் அதானி குரூப்பை. நம்ம இந்தியாவோட சர்வதேச வர்த்தக அடையாளம் அந்த குரூப்பை டார்கெட் பண்ணாங்க. 2 வருஷம் வரைக்கும் அந்த குரூப் கம்பெனிஸ்க்கு எங்கெங்கெல்லாம் கிளைகள் இருக்குன்னு பின்னாடியே தொடர்ந்து போனாங்க. ஆதாரங்களை கலெக்ட் பண்ணாங்க. அதை திடீர்னு பொது வெளிக்கு கொண்டு வந்தாங்க. முடிஞ்சு போயிடுச்சு. உலக பணக்காரர்கள் பட்டியலில் 3வது இடத்துல இருந்த gautam adani இப்போ 33வது இடத்துல இருக்காரு. 3 33, எவ்வளோ பெரிய பின்னடைவு பார்த்தீங்களா? இப்பேற்பட்ட சரிவை அதானி சந்திக்க ஒரே ஒரு காரணம் இந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் தான். சரி, ரைட்டு விடுங்க. இதெல்லாம் நடந்து முடிகிற அதே நேரம் பங்குச்சந்தைகள் பயங்கரமாக ஆட்டம் காணுது. அதுவும் இந்திய பங்குச்சந்தைகளில் இந்த மும்பை பங்குச்சந்தை, தேசிய பங்குச்சந்தை, இங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா adani group கம்பெனிஸோட ஷேர்ஸ் அதில் பாதாளத்துக்கு போகுது. ஏன்னா ஷேர் மார்க்கெட் எப்படி பிஹேவ் பண்ணணும்னா, ஒரு கம்பெனியை பற்றி பாசிட்டிவான ரிசல்ட் வெளியே வருதா, இந்த காலாண்டு முடிவுகளோ இல்லைன்னா மற்ற விஷயங்களோ, இதை வச்சு ஷேரோட வேல்யூ ஏறும். அதுவே அந்த கம்பெனியை பற்றி நெகட்டிவாக எதனா ஒரு விஷயம், இந்த hindenburg report மாதிரி வெளியே வந்துச்சு அப்படின்னா முடிஞ்சு போயிடுச்சு. சட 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 அந்த பங்கு மதிப்பு கீழே சரிஞ்சுக்கிட்டே வரும். இந்த ரெண்டாவது சொன்ன பாருங்க, அதுதான் ஷேர் மார்க்கெட்டில் நடந்துகிட்டு இருக்கு, இப்போ வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. அதான் இதில் ஹைலைட்டு. இந்த விவகாரத்தில் சுப்ரீம் கோர்ட்டு உள்ள தலையிட்டுருச்சுங்க. ஏன்னா இந்த பணம் உள்ள வருது, ஷேர் மார்க்கெட் உள்ள வருது அப்படின்னா பெரு நிறுவனங்கள் மட்டும் அதில் இன்வெஸ்ட் பண்ணுறது கிடையாது, பொதுமக்களும் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இந்த வீடியோ பார்த்துருக்க ஒரு சிலர் கூட ஷேர் ஹோல்டர்ஸாக இருப்பீங்க நம்புறேன். ஸோ இந்திய மக்களோட நலனை பாதுகாக்கிறதுல அரசை விட ஒரு படி மேலே தார்மீக உரிமை இருக்கிறது சுப்ரீம் கோர்ட்டுக்கு, நம்ம உச்ச நீதிமன்றத்துக்கு. அதனால உச்ச நீதிமன்றம் இந்த விவகாரத்துக்குள்ளே வந்தாங்க, நம்ம முதலீட்டாளர்களோட நலனை காக்கிறதுக்காக. ஓகே, கடந்த 10ஆம் தேதி சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணுது, அதானியோட இந்த பங்கு வீழ்ச்சியால இந்திய முதலீட்டாளர்கள் பாதிக்கப்படக்கூடாது, அவங்க பாதுகாக்கப்படணும், இந்த பாதுகாப்பை உறுதி செய்யறதுக்காக ஒரு எக்ஸ்பர்ட்ஸ் பேனலை உருவாக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நிபுணர்கள் அடங்கிய குழுவை உருவாக்கணும்னு சொல்றாங்க. சொன்னதுமே கடந்த 17ஆம் தேதி மத்திய அரசு ஒரு சீல் பண்ண கவரை சுப்ரீம் கோர்ட்ல சப்மிட் பண்றாங்க. அதுல என்னென்ன இருக்குன்னா, இந்த எக்ஸ்பர்ட் சொன்ன பார்த்தீங்களா, அந்த எக்ஸ்பர்ட்ஸோட பேரெல்லாம் குறிப்பிட்டு மத்திய அரசு அந்த ஒரு குறிப்பிட்ட டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் சுப்ரீம் கோர்ட் அந்த டாக்குமெண்ட்டை நிராகரிச்சிட்டாங்க. வேணாங்க, நாங்களே செலக்ட் பண்ணுறோம், யார் யார் இதுக்குள்ளே வரணுன்ட்டு அந்த எக்ஸ்பர்ட்ஸாக இருக்கணும் நாங்களே செலக்ட் பண்ணுறோம் அப்படின்ட்டாங்க. இதுக்கு சுப்ரீம் கோர்ட் சொன்ன காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிபுணர்களை நாங்கள் தேர்வு பண்ணாதான் அது கரெக்டாக இருக்கும். இதுக்கான காரணம் நீதிமன்றம் அப்படின்றது அரசோட அமைப்பு கிடையாது, கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன் கிடையாது, அது கீழே வர்றது கிடையாது. மக்கள் நலனுக்காக சுயாதீனமாக செயல்படுற ஒரு நம்பிக்கை வாய்ந்த அமைப்பு, முழு வெளிப்படைத்தன்மை இதில் நாங்கள் இருக்கிறோம்னு பார்க்குறோம். ஸோ அதனால தான் கவர்மெண்ட் சொல்கிற நிபுணர்கள் பேர்லாம் எங்களுக்கு வேண்டாம், நாங்களாக நியமிக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. இதெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சா? இப்போ என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எம்பி மஹுவா மொய்த்ரா இருக்காங்களே, இவங்க ஆக்சுவலாக இந்த hindenburg விஷயத்தை ஆரம்பத்திலிருந்தே பயங்கரமாக பின்னி பெடல் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பார்லிமெண்ட்ல அவ்வளோ விஷயங்கள் பேசியிருக்காங்க இந்த hindenburg வர்சஸ் adani இஷ்யூ சார்ந்து. அதே மொய்த்ரா தான் வழக்கம் போல adani விஷயத்தை வச்சு மத்திய அரசை சீண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன சொல்றாங்க, இது வரைக்குமே எல்ஐசிக்கு 3200 கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. இதுக்கான ஒரு ப்ரூஃபா நியூஸ் பேப்பர்ல வெளியான ஒரு ஆர்டிகளையும் அவங்க மேற்கோளிட்டு அந்த ட்வீட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா எல்ஐசி adani group கம்பெனிஸ்ல ஷேர் வச்சிருக்குங்க, உங்களுக்கு புரிய நம்புறேன். ஓகே, பர்ச்சேசிங் வேல்யூ இருக்குல்ல, இந்த adani group கம்பெனிஸ் இருக்கு பாருங்க, அதோட ஷேரோட பர்ச்சேசிங் வேல்யூ அதை விட இப்போ அதோட வேல்யூ குறைஞ்சிருக்கு. Purchasing value for the first time இப்போ குறைஞ்சிருக்குன்னா இதுவே பெரிய அடிதான். இன்சூரன்ஸ் ரெகுலேட்டர்லாம் இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது இந்த செபி இருக்குல்லங்க, Securities Exchange Board of India, அதாவது ஷேர் மார்க்கெட்ல எல்லா வர்த்தகத்தையும் ஒழுங்குமுறைப்படுத்துறது அந்த ஒரு வாரியம் தான். அதே மாதிரி இந்த இன்சூரன்ஸ் இருக்கு பாருங்க, காப்பீடு, இது சார்ந்த எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை ஒழுங்குபடுத்துறது IRDAIன்னு சொல்லுவாங்க, Insurance Regulator and Development Authority of இந்தியான்னு சொல்லிட்டு. இந்த அமைப்பினர் இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஏன்னா எல்ஐசியில் இருக்கிறது மக்கள் போட்ட பணம், எல்ஐசி அந்த பணத்தை கொண்டு போய் போட்டது எங்க, adani group கம்பெனிஸ்ல. இப்போ ஷேர் அடி வாங்க ஆரம்பிச்சிடுச்சு, பர்ச்சேசிங் வேல்யூட கீழே வந்துருச்சு. அப்போ மக்கள் தானே பாதிக்கப்பட போறாங்க. ஸோ மக்கள், இந்திய மக்களோட பணத்தை விட adani முக்கியமா என்ன? ஸோ IRDAI உடனடியாக அது என்னன்னு பார்க்கணும் அப்படின்றாங்க. The combined market value of LIC in Adani stocks, அதாவது adani group கம்பெனி ஷேர்ஸ்ல எந்த அளவுக்கு எல்ஐசி இன்வெஸ்ட் பண்ணியிருந்துச்சோ அதோட the combined market value இருக்குல்ல, அது முன்னாடி இருந்ததோட இப்போ அதில் பாதாளத்துக்கு போயிருக்கிறதா கிளைம் பண்றாங்க. அதாவது போன வருஷம் டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இது வந்து hindenburg report வெளியாகிறதுக்கு முன்னாடி ஓகேவா, 82,970 கோடியா இருந்துச்சு. இப்போ hindenburg report வெளியான இந்த வருஷம் பிப்ரவரி 23ஆம் தேதியோடு எடுத்துக்கிட்டா 33,242 கோடியா அதெல்லாம் பாதாளத்துக்கு போயிருக்குன்னு சொல்றாங்க. Adani Enterprises, Adani Green Energy, Adani Ports and Special Economic Zone, Adani Total Gas, Adani Transmission, Ambuja Cements, ACC, இப்படி எல்லாத்துலேயும் ஷேர்ஸை வாங்கியிருக்கீங்க. ஆனால் அது எல்லாம் நிலை இல்லாமல் கீழே போயிட்டு இருக்கு, மக்களை பாதுகாத்துருங்க அப்படின்றாங்க. ஆக்சுவலாக இந்த வேல்யூவேஷன் இருக்குல்ல, 82,970 கோடி அப்படின்றது, இது ஏற்கனவே எல்ஐசி மறுத்திருந்தாங்க, இது சம்மந்தமாக விளக்கம் கூட கொடுத்துருந்தாங்க, அவ்வளோதான் கிடையாதுங்க அப்படின்ட்டு. ஆனால் தேசிய ஊடகங்கள் இப்போ வரைக்கும் இந்த நம்பரை அவ்வளோ ஆழமாக பிடிச்சிட்டு தொங்குறாங்கன்னா விஷயம் பின்னாடி இல்லாமலையா இருக்கும் அப்படின்னு கேட்கறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. இன்னொரு ஒரு தகவலும் இப்போ தேசிய ஊடகங்களை பெரிய பேசு பொருளாக இருந்துகிட்டு இருக்குங்க. என்னன்னா, அதானி பங்குகளை 1.28% ஆரம்பிச்சு 9.14% வரைக்கும் LIC வாங்கியிருக்கு. ஜனவரி 30க்கு பிறகு எந்த பங்கையும் LIC வாங்கவும் இல்லை, விற்கவும் இல்லை. இது எதுக்காக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான விளக்கமாக கூடிய சீக்கிரம் LIC தரப்புலேருந்து வரும்னு எதிர்பார்த்துருக்கலாம். ஓகே, இப்போ திரும்பவும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு வாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் 3 நீதிபதிகள் கொண்ட அமர்வு ஒரு மனுவை விசாரணைக்கு எடுக்கிறாங்க. அந்த மனு மீதான வாதம் இருக்கு பாருங்க, பயங்கரமாக போச்சுங்க. மூத்த வழக்கறிஞர் ML Sharma இருக்கார்ல, அவர் தான் வாதத்தை முன் வச்சிருந்தார். ஆனால் அந்த அமர்வில் நம்ம CJI இருக்கார்ல, நம்ம உச்ச நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள், அவரே இருந்தார். இந்த விசாரணை அப்ப சர்மா முன் வச்ச வாதம் என்ன தெரியுமா? சுப்ரீம் கோர்ட்டோட தீர்ப்பையும் சுப்ரீம் கோர்ட்டோட மாண்பையும் விமர்சிக்கிற வகையில ஹிண்டன்பர்கோட ரிப்போர்ட் அமைஞ்சிருக்கு. ஸோ அதானி விவகாரத்தை மீடியாக்கள் ஊதி ஊதி பெருசாக்கிறதுக்கு சுப்ரீம் கோர்ட் தடை விதிக்கணும்னு சொல்லி கேட்டாருங்க. புரியுதா? இந்த அதானி விவகாரத்தை பத்தி ஊடகங்கள் பேசவே கூடாதுன்னு அர்த்தம். அதுதான் கோர்ட்ல வாதமா முன் வச்சிருந்தாரு. ஆனா சுப்ரீம் கோர்ட்ல இருக்க நீதிபதிகள் வாதத்தை அப்படியே ஏத்துப்பாங்களா? அலசி ஆராய்வாங்களா? அதுவும் அந்த 3 நீதிபதிகளை ஒருத்தர் முக்கியமானவர்னு சொல்லிட்டேன், நம்ம CJI அவர்கள். இவர் என்ன தெரியுமாங்க சொன்னாரு அந்த வாதத்தை கேட்டு? ஆக்கப்பூர்வமான வேறு ஏதாவது இருந்தால் வாதாடுங்க அப்படின்னாருங்க. அந்த வக்கீலுக்கு எப்படி இருந்திருக்கும் அதை கேட்குறப்ப? அதாவது இது போலாம் வாதாட வேணாம், வேற எதனா உருப்படியான விஷயம் தான் வாதாடுன்னு அர்த்தம். மீடியாவுக்கு எதிராக எதையும் செய்ய முடியாது, அதோட வேலையை அது செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு மீடியாவோட வேலையை தூக்கி பேசுகிற மாதிரி தான் இவர் சொல்லியிருந்தார். ஏன்னா மீடியாவுக்கு என்னங்க வேலை? இவர் பெரிய பணம் படைச்சவர், இவர் ஏழை, ஒரு பணக்காரர், இதை அறிஞ்சுதான் செய்தி பண்ணுமா என்ன? ஊடக தர்மம் எதுவாக இருந்தாலும் நடந்ததை அப்படியே மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும். அதான் மீடியா பண்ணிக்கிட்டு இருக்கு. hindenburg ரிப்போர்ட்டை மீடியா தயாரிக்கல, ஒரு தனிப்பட்ட ஃபேர்ம் ஒன்று தயாரிச்சது. அது இந்தியன் ஃபேர்மும் கிடையாது, அமெரிக்கா தலைமை கொண்டு இயங்கிட்டு இருக்க ஃபேர்மு. அப்படி இருக்கிறப்ப எப்படி மீடியாவை கை காட்டலான்றதான் அங்கிருந்தவரோட கேள்வியாக இருந்துகிட்டு இருக்கு. அதானி செய்தியை வெளியிடுறதுக்கு ஊடகங்களுக்கு தடலா விதிக்க முடியாதுப்பா அப்படின்னு CJI அவர்கள் தெளிவாக சொல்லிட்டார். இந்த வழக்குல கூடிய விரைவிலேயே தீர்ப்பு வழங்கப்படும்னு சொல்லியிருக்காரு. எப்பேற்பட்ட தீர்ப்பு வரப்போகுதுன்றதான் பெரிய கேள்விக்குறியான விஷயமா இருந்துட்டு இருக்கு. ஏன்னா இது ஒரு ட்ரெண்ட் செட்டிங் தீர்ப்பு அமையுங்க. ஏன்னா ஒரு விஷயம் நம்ம இந்திய நீதித்துறையில இருக்கு. ஒரு வழக்குல கொடுக்கப்பட்டிருக்க தீர்ப்பு இருக்குல்ல, அதே மாதிரி இன்னொரு வழக்கு ஃபியூச்சரில் வந்துச்சுன்னா அந்த தீர்ப்பை மேற்கொள்ளிட்டு இந்த வழக்குல தீர்ப்பு பெற்றிருக்க முடியும். அப்படி இருக்கிறப்ப இந்த விவகாரத்தில் என்ன தீர்ப்பு வழங்கப்பட போகுதுன்றதான் அடுத்த வர பல ஆண்டுகள்ல ஒரு உதாரணமா இருக்கும். சுப்ரீம் கோர்ட்டோட தலைமை நீதிபதி வரைக்குமே இறங்கி இந்த விஷயத்தை பத்தி பேசியிருக்காருன்னா சாதாரண விவகாரம் கிடையாது. இந்த ஒட்டுமொத்த விவகாரத்துக்கும் ஆணி வேறு யாருங்க? gautam adani அப்படின்ற ஒரே ஒரு சிங்கிள் பர்சன். அப்பேற்பட்ட அந்த சிங்கிள் பர்சனை பத்தி தான் ஒரு பெரிய தொகுப்பை நீங்க இப்ப பார்க்க போறீங்க. gautam adani அப்படின்ற அடையாளம் உருவானது எப்படி? அவர் ஒரு காலத்துல கடத்தப்பட்டவர், அதுக்கப்புறம் உயிரோடு வெளியே வந்தவர், அதுக்கப்புறம் வளர்ச்சி வேற லெவல்ல இருந்துச்சு.
ஒட்டுமொத்த இந்தியாவோட வர்த்தக அடையாளமா உலகாரங்களை திகழ்றதும் இதே gautam adani அவர்கள் தான். இதெல்லாம் எப்படி நடந்துச்சு, அவரு எந்த அளவுக்கு ஃபேமிலி கூட கனெக்டடா இருப்பாரு, இது மாதிரி எல்லா விஷயத்தையும் gautam adani சார்ந்த ஒட்டுமொத்தமான பக்கத்தை உங்ககிட்ட தொகுத்து வழங்குறேன். எந்த விதமான சமரசமும் அந்த தொகுப்புல இருக்காது. அந்த தொகுப்பை ஃபுல்லா பார்த்து முடிச்சிட்டிங்கன்னா, ஓ இவர் தான் கௌதம் அதானியா அப்படின்ற புரிதல் உங்களுக்கு ஏற்படும். இவரோட முழு பெயர் பார்த்தீங்கன்னா கௌதம் சாந்திலால் அதானி. குஜராத்தில் 1962ஆம் வருஷம் ஜூன் 24ஆம் தேதி பிறக்கிறாருங்க. ஒரு நடுத்தரமான ஜெயின் குடும்பம். இவங்களோட ஃபேமிலி பிஸ்னஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா துணி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறது. இவர் கூட பிறந்தவங்க ஒட்டுமொத்தமாக சேர்த்து பார்த்தீங்கன்னா 7 பேருங்க. பிகாம் படிப்பு போய் சேர்றாப்புல காலேஜில் ஒரு வருஷம் போகுது, 2 வருஷம் போகுது, உடனே ட்ராப் அவுட்டுங்க. அவர் என்ன பண்ணிடுறாரு, என்னால் இதுக்கப்புறமும் பொறுமையாலாம் இங்கே உட்காந்து படிச்சுட்டு இருக்க முடியாது, நான் பிஸ்னஸ் பண்ணணும், காசு பண்ணணுன்ட்டு உடனடியாக அந்த படிப்பை பாதியில நிறுத்திட்டு தொழில் தொடங்க வந்துட்டார். இல்லை என்ன கொடுமைனா, இவரோட பரம்பரை தொழில் இருக்குல்ல அந்த டெக்ஸ்டைல் பிஸ்னஸ், இதில் அவருக்கு துளியும் ஈடுபாடே கிடையாதான். இதுக்காக தான் 1978 மும்பைக்கு குடிபெயர்றாருங்க. அங்கே போனவர் இந்த ஃபேமஸ் மகேந்திரா பிரதர்ஸ் இருக்காங்களே, அவங்களுக்காக வேலை செய்கிறாப்புல. எடுத்ததை சொந்த தொழில் கிடையாது, இன்னொருத்தருக்காக வேலை செஞ்சிருக்காரு. ஆனால் அந்த வேலை வேற லெவல் வேலை. இந்த சின்ன கல்லு பெத்த லாபம்னுவாங்களே, அப்பேற்பட்ட வேலை, வைர வியாபாரம். அதில் மகேந்திரா பிரதர்ஸ்க்காக கிட்டத்தட்ட 3 ஆண்டுகள் வரைக்கும் gautam adani உழைச்சிக்கிட்டு இருக்காரு. ஒவ்வொரு நாளும் கடைசி நாளாக நினச்சிக்கிட்டு எல்லா நுணுக்கங்களையும் கற்றுக்கிறாருங்க. இந்த அம்பானி பிரதர்ஸ்ல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா முகேஷ் அம்பானிக்கு இருக்க பெரிய பலம் அவரோட அப்பா கூடவே டிராவல் பண்ணாரு. அதனால தான் அப்பா பிஸ்னஸ்ல என்னென்ன யுக்திகளை கையாள்வாரோ எல்லாத்தையும் அவர் கற்றுக்கிட்டாரு. ஆனால் அவரோட தம்பி இருக்கார்ல அனில் அம்பானி, அவர் அப்பா கூட பெருசாக டிராவல் பண்ணலை. அதனாலே பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி அப்படின்றது அவரால் பெருசாக கற்றுக்க முடியல. அதோட ரிசல்ட்டை நம்ம இப்போ வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். முகேஷ் அம்பானி மேலே மேலே போய்கிட்டு இருக்காரு, அனில் அம்பானி முடிஞ்சாலும் கீழே சரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. கைது ஆகிற அளவுலாம் போச்சு அனில் அம்பானி. அதை கதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்க நம்புறேன். இதே மாதிரி தான் இவருங்க. ஆனால் அவர் அப்பா கிட்ட அந்த பிஸ்னஸை கற்றுக்கல, மகேந்திரா பிரதர்ஸ் கிட்ட 3 வருஷத்துக்கு ஒர்க் பண்ணி ஒவ்வொரு நாளும் பிஸ்னஸ் சம்மந்தமாக எல்லா விஷயங்களையும் கற்றுக்கிட்டு ஒரு கான்ஃபிடென்ட்டை வளர்த்துக்கிட்டாரு. ஓகே, நாம ரெடி ஆகிட்டோம், இதுக்கப்புறம் நம்ம தனியாக பிஸ்னஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு அதே மும்பை பகுதியில் ஜவரி பஜார் அப்படின்ற ஒரு டைமண்ட் புரோக்கரேஜ் ஃபேர்மை gautam adani ஆரம்பிக்கிறாரு. 20 வயசுலங்க 10 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு. இப்போ 10 லட்சம் ரூபாய்னாலே பெரிய விஷயம், அந்த காலகட்டத்தில் இது ரொம்ப பெரிய விஷயம். அவர் முதல்ல 10 லட்சம் ரூபான்ற லாபத்தை ஈட்டினது 20 வயசுல. பல தொழில்களை தொடங்கினார் இதுக்கப்புறம். ஏன்னா மொதல் வாட்டி நம்ம ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் போது தான் தயக்கம் இருக்கும். அதில் மட்டும் சக்சீட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கே கான்ஃபிடன்ட் நிறைய வந்துடும், 10 பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம் அப்படின்ற ஒரு தைரியம் வந்துடும். ஆனால் அது எல்லாருக்குமே கை கொடுக்காது, இவரு கை கொடுத்துருக்கு. எந்த பிஸ்னஸில் காலை வச்சாலும் அதானி மேலே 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 போய்கிட்டே இருக்காரு. அதுக்கப்புறமா திருமண பந்தம்னு ஒன்று தேவைப்படும் பார்த்தீங்களா, பல் மருத்துவரான பிரீத்தி அப்படின்ற ஒருத்தவங்களை இவர் திருமணம் பண்ணிக்கிறாரு. இவங்களுக்கு 2 பசங்களும் இருக்காங்க. Adani group and Adani foundation உதயமாகுது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அதானின்ற பேரு இவரோட பிராண்ட்ல வராமல் இருந்துச்சு.
இவர் எங்கெங்கெல்லாம் பிஸ்னஸ்ல கால் வைக்கிறாரோ எல்லா பிஸ்னஸும் மேலே போகவே அவர் பேரு குரூப்புக்கு வச்சுட்டாப்ல. இந்த சம்பாதிக்கிற பணத்துல குறிப்பிட்ட தொகையை அறக்கட்டளைக்காக செலவு பண்ணணுன்ட்டு தான் அதானி ஃபவுண்டேஷனையும் உருவாக்கியிருக்காரு. சந்தை மூலதன மதிப்புல இந்த மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் சொல்லுவாங்க, இதுல இந்தியாவிலேயே மூன்றாவது பெரிய நிறுவனமா உருவெடுத்து நிக்குது adani group. இந்த பட்டியலில் முதல் ரெண்டு இடத்துல இருக்கிறது obviously Tata group and Reliance group. The Wolf of the Wall Street அப்படின்ற படம் பார்த்துருப்பீங்க நம்புறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க வேற லெவலில் இருக்கும். மற்ற காட்சிகளை விட்டுருங்க படத்துல. ஆனா ஒரு ஆண்டர்பிரனர் அப்படின்னா எப்படி இருக்கணும், அவன் பிஸ்னஸ் சார்ந்து என்னென்ன ஸ்ட்ராட்டஜி எல்லாம் ஃபாலோ பண்ணனா அவன் அதில் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு, அது இதுன்னு பல விஷயங்களை அந்த படம் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். மார்க்கெட்டிங்னா இதானாப்பா அப்படின்னு அந்த படம் பார்த்து கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியும். அந்த அளவு வாய்ப்பேச்சுன்றது எந்த அளவு வளருதோ அந்த அளவு பிஸ்னஸ்ல லாபம் பார்க்க முடியும்னு அந்த படம் நம்மளுக்கு ஒரு பாடத்தையே கற்றுக் கொடுக்கும். அந்த படத்துல வந்த ஹீரோ கேரக்டரா அதானியை பார்க்கலாம், எந்த மாற்று கருத்தும் இல்லை. வாய்ச்சொல் வீரர், கிண்டல் பண்ண நினைக்காதீங்க. உண்மையிலேயேங்க ஒரு பிஸ்னஸ் மீட் நடக்குது அப்படின்னா, நெகோசியேஷனுக்காக நடக்குது அப்படின்னா அதுல இவர் மற்றவங்களை நம்ப மாட்டாராம் பெருசா, இவரே டைரக்டா உள்ள இறங்குவாராம். அதோட இன்வெஸ்ட்மெண்ட் வேல்யூ மட்டும் பார்த்துப்பாராம், எந்த அளவுக்கு முதலீடு வரப்போகுதுன்னு சொல்லிட்டு அதை மைண்ட்ல வச்சுதான் உள்ள இறங்கு வராங்க. இதுல ஒரு தரமான சம்பவத்தை உங்களுக்கு உதாரணமா சொல்றேன். 2018வது வருஷம் அதானி பவர் லிமிடெடுக்கும் உடுப்பி பவர் கார்பரேஷன் லிமிடெடுக்கும் இடையில ஒரு டீல், பெரிய டீல் இது. ஆக்சுவலா மொத்தமா கையகப்படுத்துற அளவுக்கு போன டீல் இது. 100 மணி நேரம் சளைக்காம பேசியிருந்திருக்காரு அதானி, டைரக்டா இறங்கி பேசியிருந்திருக்காரு. இது போல இவ்வளோ அமௌண்ட் இல்லை, அது இது ப்ரொடக்ஷன் கமாடிட்டி அது இதுன்னு எல்லா விஷயங்களையும் 100 ஹவர்ஸ் வரைக்கும் பேசி அந்த டீலை ஓகே பண்ணாருங்க. இந்த 100 மணி நேரம் இவர் பேசினதுக்காக இவர் கிடைச்ச வேர்த் எவ்வளவு தெரியுமா? அந்த டீலு 6000 கோடி ரூபாய். இந்த நாயகன் படத்துல டைலாக் வரும் பாருங்க, ஹார்பர் கா கிங் அப்படின்ட்டு. உண்மையிலேயே ஹார்பர் கா கிங்னா அதானி தான். இந்தியாவில் இருக்க மிகப்பெரிய துறைமுகத்துக்கு சொந்தக்காரர் இவர் தான். இந்த கவர்மெண்ட் கிட்ட பெர்மிஷன் கேட்கணும்னு சொல்லுவாங்கல்ல, துறைமுகத்தில் எதனா ஒரு சரக்கு வந்து இறங்குது அப்படின்னா இவரோட போட்டு தான் இந்தியாவிலே பெருசு அப்படின்னா இங்க யார்கிட்ட அனுமதி கோரப்படும்? உங்களுக்கே புரிஞ்சிருக்க நம்புறேன். ஒரு தனி கவர்மெண்டா தான் இவர் வளம் வந்துகிட்டு இருக்காரு. இந்த முன்ட்ரா போர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த துறைமுகத்துக்கு பேரு. சமீபத்தில் கேள்விப்பட்டிருப்பீங்களே, டன் கணக்கில் போதைப் பொருட்கள்லாம் இந்த போர்ட்ல வந்ததாகவும் அங்கிருந்து தான் ஃபுல்லா இந்தியா முழுக்க டிஸ்ட்ரிபியூட் ஆனதாகவும் இதுக்கு காரணமாகவே இவர் தான் இருக்கலாம்னு கூட பெரிய குற்றச்சாட்டுலாம் எழும்பிச்சு பாருங்க. அதுக்கப்புறம் அது ஒடிலாம் போயிடுச்சு, அது வேற விஷயம். அந்த வழக்கில் வச்சு பாருங்க பேரு, அதே போர்ட்டு தான் இது. ஆக்சுவலா கவர்மெண்ட் சார்ந்த சரக்குகள் இருக்கு பார்த்தீங்களா, ரெண்டு நாட்டு அரசாங்கங்களுக்கு இடையில நடக்கிற அந்த குறிப்பிட்ட வர்த்தகங்கள், இந்த கமாடிட்டிஸ் வந்து இறங்குற இடமாவும் முக்கியமான துறைமுகமாகவும் திகழ்ந்துகிட்டு இருக்கிறது இதே முன்ட்ரா போர்ட்டு தான். ஆக்சுவலா இந்தியாவில் இருக்க துறைமுகங்களை இவர் டார்கெட் பண்ணதுக்கு ஒரு ஃபிளாஷ்பேக் இருக்கு ஒரு வாழ்க்கையில, அதுக்கு போயிட்டு வந்துடலாம். இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். என்னன்னா இவர் இப்போ ஸ்கூல் படிச்சுட்டு இருக்காப்புல, அப்ப இந்த ஊர் சுத்தி பார்க்கலான்ற மாதிரி வெளியே கூட்டு போவாங்கல்ல, அப்ப அந்த பள்ளி நிர்வாகம் என்ன பண்ணிருக்காங்க, போர்ட்டுக்கு கூட்டு வந்திருக்காங்க துறைமுகத்துக்கு. அந்த துறைமுகம் குஜராத்ல இருக்க கண்ட்லா போர்ட்டுங்க. இந்த துறைமுகத்துக்கு வந்து அந்த சின்ன பையனா இருந்த அதானி அந்த பிரம்மாண்டமான போர்ட்டை பார்த்துட்டு ஒரு நாள் என்னோட வாழ்க்கையில இதை விட பெரிய ஒரு போர்ட்டை நான் கட்டுவேன்ட்டு கிட்டத்தட்ட KGF பாணியில தான் அப்படிதான் சொல்லணும், அந்த மாதிரி ஒரு முடிவை அந்த போர்ட்டில் நின்று எடுத்திருக்காராம். அந்த சின்ன வயசுலேயே பிஸ்னஸ் சார்ந்து இவ்வளோ பெரிய ஒரு ஆசை அவருக்கு இருந்திருக்கு. இந்த கனவை நோக்கியே நகர்ந்தவர் இந்தியாவோட மிகப்பெரிய போர்ட்டையே தனக்கு சொந்தமாக்கியிருக்காரு. இந்தியாவோட எந்த துறைமுகத்துல என்ன பொருள் இறங்கினாலும் இவரோட அனுமதி வேணுன்ற மாதிரி தான் இப்ப லிட்டரலா மாறிக்கிட்டு இருக்கு. அந்த அளவு இந்திய துறைமுகத்துறையில கோல வச்சுக்கிட்டு இருக்காரு.
ஆக்சுவலாக அந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்க ரெண்டு விதம். ஒன்று கடன் வாங்கி பண்ணுவாங்க, இன்னொன்று கையில் இருக்க மொத்த காசையும் போட்டு பண்ணுவாங்க. இதில் ரிஸ்க் எந்த பக்கம்னு கேட்டிங்கன்னா ரெண்டு பக்கமாக ஈக்குவலாக தான் ரிஸ்க்கு. ஏன்னா இப்போ கையில் இருக்க காசை போட்டோம்னாக்கா இன்கேஸ் பிஸ்னஸ் ஃபுல்லாக டவுன் ஆயிடுச்சு, மொத்த காசும் போயிடுச்சுன்னா நாம போண்டி தான். இதுவே கடன் வாங்கி பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க, அதுலேயும் பிஸ்னஸ் மொத்தமாக காலி ஆயிடுச்சுன்னா நாம வாங்கின கடனை விட அதிகப்படியாக அதுக்கு வட்டியும் கொடுக்க நேரிடும். ஸோ இதிலே நம்மளோட தலை உருள ஆரம்பிக்கும். இது ரெண்டுத்துமே ஈக்குவலான ரிஸ்க் இருக்குது. ஆனால் இந்த ரெண்டு ஆப்ஷனில் அதானி சூஸ் பண்ண ஆப்ஷன் எதுன்னு பார்த்தீங்கன்னா கடன் வாங்கி பிஸ்னஸ் பண்ணுறது. ஆக்சுவலாக இவர் சம்பாதிச்சிருக்க லாபம் இருக்குல்ல, அதுக்கு இணையாக இவரோட கடனும் மேலே மேலே போய்கிட்டே தான் இருக்குது. ஒரு சின்ன பிஸ்னஸ் ஆரம்பித்தாலும் சரிங்க, லோன் எடுத்து தான் ஆரம்பிப்பார். கை காசை போட்டு ஆரம்பிக்கவே மாட்டார். ஆனால் அவருக்கு இப்போ வரைக்கும் பெனிஃபிட்டாக தான் இருக்காது. எந்த தொழிலில் கால் பதிச்சாலும் லாபம் வந்துகிட்டு இருக்குல்ல, அதனால லோன் அப்படின்றதும் அடைஞ்சிக்கிட்டே இருக்கு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் லோனு ஏறிக்கிட்டே இருக்கு. ஏன்னா வாங்குறதை நிறுத்தல, சின்ன ப்ராஜெக்டாக இருந்தால் லோன் வாங்கி தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இது மாதிரி ஒரு கடன் வச்சிருக்க ஒட்டுமொத்த அளவு எவ்வளவு தெரியுமா? 2.21 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு கடன் இருக்கு. ஆனா உலகத்தோட மூன்றாவது மிகப்பெரிய பணக்காரரும் இவர் தான். இந்தியாவில் இருக்க நிலைமை மட்டும் முரண்பாடா இல்லைங்க, இந்த ஏழைகளுக்கும் பணக்காரர்களுக்கும் இடையில முரண்பாடு இருக்குல்ல, அதுல மட்டும் முரண்பாடு கிடையாது. இங்க இவரோட வளர்ச்சியிலுமே முரண்பாடு இருந்துகிட்டு இருக்கு. ஒரு வேளை இவரோட பிசினஸ் ஃபுல்லா படுத்து இவர் கடனை திருப்பி செலுத்தியாகணும் குறிப்பிட்ட காலத்துக்குள்ள அப்படின்ற நிலைமை வந்துருச்சுன்னா அதானி குரூப்ன்ற ஒண்ணு ஃபுல்லா ஸ்தம்பிதம் அடைஞ்சிரும். அந்த சாம்ராஜ்யமே விழுந்து போயிடும். இவ்வளோ பெரிய டைம் பாம் இந்த குரூப்போட மேல சுத்திக்கிட்டு இருக்கு. ஓகே, நாட்டிலேயே ரொம்ப பெரிய பிரைவேட் பவர் ப்ரொடியூசர் யாருன்னு கேட்டீங்கன்னா அதானி தான், gautam adani தான். மாற்று கருத்தே இல்லை. கவர்மெண்ட்டுக்கே பவர் சப்ளை பண்றாங்கன்னா பாத்துங்க எந்த அளவுக்கு சமூகம் பெருசுன்னு சொல்லிட்டு. அண்ட் லார்ஜஸ்ட் சோலார் பவர் ப்ரொடியூசர் இந்தியாவில் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதே gautam adani தான். த எலக்ட்ரிசிட்டி அமெண்ட்மெண்ட் பில் ரீசெண்டாக ஒரு சென்சேஷனை ஏற்படுத்திச்சு பாருங்க இந்தியா முழுக்கவும். அந்த நேரத்தில் பார்லிமெண்ட் வரைக்கும் ஒரு பேரை எல்லாருமே உச்சரிச்சாங்க, அதுதான் gautam adani. அதாவது கார்பரேட்டுக்கு ஆதரவாகவே மத்திய அரசு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு, நீங்க அதானியோட வளர்ச்சிக்காகவும் அம்பானி வளர்ச்சிக்காகவும் தான் இவ்வளோ பண்றீங்க, அது இதுன்னு குற்றச்சாட்டுகளை எதிர்த்தரப்பினர் எல்லாம் பாஜக நோக்கி முன்வைக்க ஆரம்பிச்சாங்க. அந்த நேரத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களும் தங்கள் தரப்பு விளக்கத்தை கொடுத்திருந்தாங்க. அது பெரிய ஒரு அமளி துமளியா போச்சுங்க பார்லிமெண்ட்ல. பார்லிமெண்ட்ல இவரோட பேர் எடுத்து விவாதிக்கிற அளவுக்குன்னா அப்போ உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் நம்ம நாட்டில் இந்த மின்சாரத்துறையில இவர் தவிர்க்க முடியாத நபர்னு சொல்லிட்டு. ஓகே, இவ்வளோ பெரிய ஒரு நபருங்க, இவரை ரெண்டு வாட்டி கடத்தி இருக்காங்கன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? நடந்திருக்கு. ரெண்டுமே மேஜர் ஈவெண்ட். அதுல ஒன்று ரொம்ப பெரிய ஈவெண்ட். 1998வது வருஷம் முத முறையா கௌதம் அதானிய பணைய கைதியா பிடிச்சிட்டு போயிடுறாங்க. ரான்சம் ஒரு பெரிய அமௌண்ட்டை கேட்குறாங்க. அந்த அமௌண்ட்டை கொடுத்து தான் இவரை மீட்டுட்டு வந்தாங்க. அந்த அமௌண்ட்டை மட்டும் கொடுக்க மிஸ் பண்ணியிருந்தாங்கன்னா இப்போ நாம அவரை பற்றி பேசிட்டு இருந்திருக்க மாட்டோம். இவ்வளோ பெரிய வளர்ச்சியவும் அந்த மனுஷன் சந்திச்சிருக்க மாட்டார். ஒரு கண்டமா, ரெண்டாவது கண்டம் எப்பன்னு பார்த்தீங்கன்னா 2008வது வருஷம் மும்பை தாக்குதல். அந்த டைம்ல தாஜ் ஹோட்டல்ல சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாரு நம்ம gautam adani அவர்கள்.
அந்த நேரத்தில் ஃபுல்லாக தாக்குதல் அப்படின்றது ஹெவியாக்கப்படுது. அந்த ஹோட்டலுக்குள்ளேயே நிறைய பேரும் பிடிச்சு வைக்கப்பட்டிருப்பாங்களே, அது மாதிரி இவரும் ஒருத்தராக இருந்திருக்காப்புல. அந்த விஷயம் மெல்ல மெல்ல வெளியே கசிஞ்சு வருது, இது போல gautam adani உள்ள இருக்காருன்னு. இதுக்கப்புறம் ரெஸ்கியூ ப்ராசஸ் எப்படி போச்சு, எத்தனை பேர் உயிராக இருந்தாங்க, அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஒரு வழியா இவரை உள்ள இருந்து உயிரோடு வெளியே அழைச்சிட்டு வந்துட்டாங்க. இந்த ரெண்டு பெரிய கண்டத்துல இருந்து தப்பிச்ச ஒருத்தர் தான் இப்போ உலகத்தோட மூன்றாவது பெரிய பணக்காரரா விஸ்வரூபம் எடுத்து நிற்கிறார். உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப வேர்த்தான ஒரு ஹவுஸ் எதுன்னு கேட்டீங்கன்னா அது நம்ம முகேஷ் அம்பானி வச்சிருக்காரு பாருங்க, ஆண்டிலா, அந்த ஹவுஸ் தான். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. உலகத்திலேயே அதான் வேர்த்து. இந்தியாவில டாப்பு, உலகத்திலேயும் டாப் அதுதான். அதுக்கு அடுத்தபடியா நம்ம இந்தியாவில எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதானியோட ஹவுஸை சொல்லலாங்க. அந்த அளவுக்கு அம்பானியோட ஹவுஸ் அளவுக்கு போல, ஆனால் ஓரளவுக்கு கொஞ்சம் மீட் பண்ணோம் அந்த கிரைட்டீரியாவை. டெல்லியில 400 கோடி ரூபாய் மதிப்புல இவர் ஒரு வீட்டை வாங்குறாப்புலங்க. ஒரு பெரிய ப்ராப்பர்ட்டியை வாங்கி அதுக்கப்புறம் ஃபுல்லா நினைச்ச மாதிரி ஃபுல்லா கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி முடிச்சிடுறாங்க. அதுக்கு பேரு அதானி ஹவுஸ் அப்படின்னு வைக்கிறாங்க. டெல்லியிலேயே ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியான ஒரு வீடுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். இந்தியாவிலேயான்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க, டெல்லியில மட்டும் சொல்றேன். ஓகே, குடும்பத்தோடு நேரம் செலவிடுறதுல தனி கவனம் செலுத்துறவர் gautam adani. ஏன்னா பிஸ்னஸ்னு ஃபுல்லாக சுற்றுவாங்க தொழிலதிபர்களாக பார்த்தீங்கன்னா, ஃபேமிலியை கூட சந்திக்க நேரம் இருக்காது. அப்பேற்பட்ட நபர்களுக்கு இவர் ஒரு முன் உதாரணம்னு சொல்லலாம். என்னப்பா அதுன்னு தூக்கி பேசுறேன்னு நினைக்காதீங்க, ஃபேக்டை சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் மக்கள் நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். இவர் என்ன பண்ணுவாப்லையா, முக்கியமான பிஸ்னஸ் டீல்ஸ்லாம் இருக்குல்ல, அதை தன்னோட சகாக்கள் இருக்காங்க பாருங்க ஆஃபீஸில், தனக்கு கீழே இருக்கவங்க, அவங்க கிட்டே டிஸ்கஸ் பண்ண மாட்டாராம். அட்வைசரி கமிட்டின்னு ஒன்று இருந்தாலும் அவங்க கிட்டே கேட்க மாட்டாராம். தினமும் மதியான சாப்பாடு லஞ்ச் அப்படின்றத தன்னோட குடும்பத்தினர் கூட மட்டும் தான் அமர்ந்து சாப்பிட வராங்க, வேற எங்கேயுமே வெளியே சாப்பிட மாட்டாராம். அப்படி ஃபேமிலி மெம்பர்ஸோட சாப்பிட்டுட்டு இருக்காருல உட்காந்து ஒரு பெரிய டேபிள்ல, அந்த டைனிங் டேபிள்லேயே ஒட்டுமொத்த பிஸ்னஸ் டீலும் எல்லாமே முடிஞ்சிருப்பாங்க. அந்த முடிவு முடிஞ்சிருமா. ஃபேமிலியில் இருக்கவங்க கேட்பாங்களாம், இது போல நான் இது பண்ணலான் இருக்கேன், அடுத்து நான் இந்த அளவு இன்வெஸ்ட் பண்ணலான் இருக்கேன், நீ என்ன நினைக்கிற, நீ என்ன நினைக்கிற அப்படின்னு குடும்பத்தில் இருக்க முக்கியமான தலைகள் கிட்டே கேட்பாராம். கை கழுவுற நேரத்தில், அதாவது சாப்பிட்டு முடிச்சு கை கழுவுறதுக்குள்ளேயே அந்த முடிவு எடுத்துட்டு வரான். ஓகே, இந்த டீல் நம்மளுக்கு வேர்த்தா இருக்கும், இது நம்மளுக்கு ஒஸ்ட்டாக இருக்கும், வேலைக்கு ஆகாது அப்படின்ற முடிவை அவர் கை கழுவுறதுக்கு முன்னாடி எடுத்துட்டு வரான். இது மாதிரி தான் adani group அப்படின்றது இவ்வளோ தூரம் பெருசாக வளர்ந்துருக்கான். முக்கியமான பிஸ்னஸ் முடிவுகள் எல்லாத்தையும் டைனிங் டேபிள் மேலே தான் இந்த மனுஷன் எடுத்திருக்காராம். இதை பற்றி அதானி ஒரு விஷயம் பதிவு பண்ணியிருக்காங்க, நான் அதையும் சொல்கிறேன். என்ன சொல்லியிருக்காப்புல, தொழில் அப்படின்றது வாழ்க்கையோட ஒரு பகுதி மட்டும்தான், அதுவே வாழ்க்கை கிடையாது. இந்த தொழிலை காரணமாக வச்சுக்கிட்டு குடும்பத்தோட நேரம் செலவிடுறதை தவிர்க்கிறோம் அப்படின்னா அது இருக்கிறதுலே பரிதாபமான ஒரு விஷயம்னு சொல்றாருங்க. குடும்ப உறவை எதுக்காகவும் எப்பயுமே தொலைச்சிடாதீங்கன்னு சொல்றாரு. இந்தியாவோட கோர் இண்டஸ்ட்ரீஸ் இருக்குல்ல, அந்த 8 இண்டஸ்ட்ரீஸோட வளர்ச்சியை பேஸா வச்சுதான் நம்ம நாட்டோட பொருளாதார வளர்ச்சியும் இருக்கும். அப்பேற்பட்ட கோர் இண்டஸ்ட்ரீஸ்ல பெரும்பாலான இண்டஸ்ட்ரீஸ்ல கால் பதிச்சு இப்போ வரைக்கும் கோல் வச்சுக்கிட்டு இருக்க நபர்னு பார்த்தீங்கன்னா the one and only Adani. ஏன்னா அந்த உலக பணக்காரர்கள் பட்டியலில் முகேஷ் அம்பானியெல்லாம் தூக்கி பின்னாடி தள்ளிவிட்டு இவரு மேலே நிற்கிறாப்புல 3வது பிளேஸ்ல. அதுல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்தியாவில் எந்த இண்டஸ்ட்ரியலிஸ்ட் இப்போ மேலே இருக்காருன்னு சொல்லிட்டு.
adani group இருக்குல்லங்க, ரொம்ப பெரிய பிராண்டா நிற்குது பாருங்க. இதுக்குள்ள இருக்க பிஸ்னஸ் என்னென்ன அப்படின்றத இப்போ ஒன்று ஒன்றா பாருங்க மக்களே. ரிசோர்சஸ் செக்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா கோல் மைனிங், ட்ரேடிங், லாஜிஸ்டிக்ஸில் ports, logistics, shipping and rail, எனர்ஜியில் renewable and thermal power generation, transmission and distribution, அக்ரோவில் commodities, edible oil, food products, cold storage and grain silos. இது எல்லாத்தோட முக்கியமான பிஸ்னஸ்னு பார்த்தீங்கன்னா real estate, public transport infrastructure, consumer finance, solar manufacturing and defence. Adani குரூப்போட ஒட்டுமொத்த பிசினஸ் பார்த்துட்டீங்க. அடுத்தபடியா அதானி சப்சிடரிஸ், அதாவது துணை நிறுவனங்கள்னு சொல்லுவாங்க, அந்த பட்டியலையும் பார்த்துருங்க. Adani enterprises limited, Adani ports and special economic zone limited, Adani power limited, Adani transmission limited, Adani green energy limited and Adani gas limited. நீ சொல்றதெல்லாம் ரைட்டுப்பா, இவ்வளவு தூரம் சம்பாதிக்கிறாப்புல, ஆனா என்ன பிரயோஜனம் மக்களுக்கு? எதனா பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா பண்றாருங்க. நான் அதையும் பதிவு பண்ணிடுறேன். ஏன்னா ஒரு பக்கமே பார்க்க வேணா, ரெண்டு பக்கமே பார்க்கலாம். என்ன பண்றாப்புல அதானி, தன்னோட வருமானத்துல 3% அளவுக்கு பணத்தை அப்படியே தன்னோட அதானி ஃபவுண்டேஷன் இருக்குல்ல அதுல போட்டுருவாப்புல. அந்த ஃபவுண்டேஷன் மூலமா இந்த மாணவர்களுக்கு இலவச கல்வி அப்படின்ற ஒன்றத்தை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. கஷ்டப்படுற குடும்பத்துல இருக்க குழந்தைங்க இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு மட்டும் தான் அந்த இலவச கல்வி. இதுக்காக அகமதாபாத்ல அதானி வித்யா மந்திர் அப்படின்ற ஸ்கூலையே கட்டியிருக்காரு. இதே மாதிரி கிட்டத்தட்ட 16க்கும் மேற்பட்ட மாநிலங்கள்ல இவரோட அதானி ஃபவுண்டேஷன் மூலமா உதவிகள் நடந்துகிட்டு இருக்கு. இவரோட 60வது பிறந்த நாள் ரீசெண்டா போச்சு பாத்தீங்களா, அதை குறிப்பிட்ட வகையில 60,000 கோடி ரூபாய் பணத்தை இந்த அதானி ஃபவுண்டேஷன் இருக்கு பாருங்க, இதுக்கு நன்கொடையா அளிச்சிருக்காருங்க. இதுல இன்னொரு தற்செயலான ஒரு நிகழ்வு என்னன்னு பாத்தீங்கன்னா, இவரோட 60வது பிறந்த நாள் இருக்கு பாத்தீங்களா, இதே வருஷத்துலதான் இவரோட அப்பா இருக்கார் பாருங்க, சாந்திலால் அதானி, அவரோட 100வது பிறந்த வருஷம். ஸோ இது ரெண்டுத்தையும் மேட்ச் பண்ணி தான் 60,000 கோடி ரூபான்ற டொனேஷனை அவர் கொடுத்திருக்காப்புல. இது எல்லாத்தையுமே சமூக நல பணிகளுக்காக ஒதுக்கி இருக்காங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், கிட்டத்தட்ட 40 லட்சத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகளோட கல்வி செலவை இந்த அதானி ஃபவுண்டேஷன் இருக்குல்ல, இது ஏத்துக்கிட்டு இருக்காங்க. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். ஒட்டுமொத்த இந்திய மக்களோட இறுதி நம்பிக்கையே சுப்ரீம் கோர்ட்டு தான். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.